இவ்வுலகின் அடிப்படை ஆதாரம் பெண்கள். அவர்கள் இல்லை என்றால் எதுவும் இல்லை என்று சொல்லிவிடலாம். அந்த அளவுக்கு ஒரு உயிரின் தொடக்கம் முதல் முடிவு வரை பெண்மை முழுவதும் வியாபித்திருக்கிறது. கல்வி, விஞ்ஞானம் என பெண்கள் அனைத்து துறைகளிலும் இன்று மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் காவல்துறையிலும் இராணுவத்திலும் நுழைந்து ஆண்களை விஞ்சும் அளவுக்கு தங்கள் பங்களிப்பை வழங்கி வருகின்றனர். விலகி வீட்டிலோர் பொந்தில் வளர்வதை வீரப் பெண்கள் விரைவில் ஒழிப்பாராம் என்ற பாரதியாரின் வரிகளுக்கு ஏற்ப வீர நடை போட்டு வரும் பெண்களின் சாதனைகளை கொண்டாடும் தினமே பெண்கள் தினம். விண்ணை முட்டும் புகழை கொண்ட chennai பெருநகர காவல்துறையின் பல்வேறு சாதனைகளுக்கு பெண் காவலர்களின் பங்களிப்பும் உள்ளது என்று சொன்னால் அது மிகையல்ல.
என் பேர் சத்யா. நான் தமிழ்நாடு காவல்துறையில் பேக் பேப்பர் டீமில் இருக்கேன். இப்போ வரைக்கும் எல்லா இடத்துலையும் எங்களுக்கு ரொம்ப மரியாதையும் ரொம்ப கௌரவமும் வந்து கொடுக்குதுன்னா அந்த பேக் பைப் டீம் தான். யூனிஃபார்மில் எங்களுக்கு வெப்பன் எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டோ அந்த மாதிரி பேண்ட் டீமில் பேக் பைப்னா வந்து எங்களுக்கு அதே இம்பார்ட்டன்ட் தான். ரெண்டுத்துக்கும் வந்து ஒரே மாதிரி மரியாதை தான் நாங்கள் கொடுப்போம்.
என் பேர் ஜாஸ்மின். நான் குதிரைப்படையில் தொடர்ந்து 14 வருடம் பணிபுரிந்து வருகிறேன். குதிரை ஓட்டுறதுனால ரொம்ப மனசுக்கு உற்சாகமாக இருக்கும். குதிரை கடற்கரை ரோந்து பணிக்கு செல்லும்போது பேரண்ட்ஸ்லாம் வந்து குழந்தைங்க மிஸ் ஆகுதுமா கண்டுபிடிங்க அப்படி சொல்லும்போது நாங்கள் கண்டுபிடிச்சி கொடுத்து T5ல ஒப்படைச்சிருவோம். அதே மாதிரி ஆபாசமாக ஃபோட்டோ எடுக்கிறாங்கன்னா அவங்க எங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணும்போது பேட்ரோல் வண்டி வரும். அந்த வழியாக மெரினா பேட்ரோல் வண்டி வரும்போது நாங்கள் அவங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி D5ல மெரினாவில் போய் ஒப்படைச்சிருவோம்.
செவிலியர் என்றவுடன் அனைவரது மனதிலும் நினைவிற்கு வருவது புளோரன்ஸ் நைட்டிங்கேல். நோயாளிகளின் குணம் அறிந்து சிகிச்சை அளிக்க ஒரு பக்கம் மருத்துவர் இருந்தாலும் செவிலியர்களின் சேவை மகத்தானது. chennai மாநகர பெருநகர காவல்துறைக்கென்று பிரத்யேக போலீஸ் ஹாஸ்பிட்டல் இருப்பதும் அங்கு சிறப்பான சிகிச்சை வழங்கப்பட்டு வருவதும் பலரும் அறியாத விஷயமாகவே உள்ளது. இங்கு பணிபுரியும் பெண் காவலர்களின் கனிவான கவனிப்பால் பலரது பாராட்டையும் பெற்றுள்ளனர். ஒரு கொள்ளையனோ சமூக விரோதியோ புயல் வேகத்தில் ஓடினாலும் சளைக்காமல் அவர்களை துரத்தி பிடிப்பதில் வல்லவர்களான நம்முடைய பெண் காவலர்கள் மாநில அளவில் நடைபெற்ற தடகள போட்டியில் முதலிடத்தை பெற்று chennai பெருநகர காவல்துறைக்கு பெருமையை தேடித் தந்துள்ளனர்.
என் பேர் நீலாம்பரி. நான் chennai பெருநகர காவல் ஆயுதப்படையில் வந்து 2ஆம் நிலை பெண் காவலராக வந்து பணிபுரிகிறேன். கடந்த 3 வருஷமாக வந்து நம்ம மாநில அளவிலான விளையாட்டு போட்டியில் வந்து புதிய சாதனை படைச்சு வந்துட்டுருக்கேன். 800 மீட்டர், 1500 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் நம்ம காவல் உயர் அதிகாரிகள் வந்து இதுக்கு ரொம்ப அதிகமாக ஊக்குவிக்கிறாங்க. எங்களை வந்து இது மாதிரி நல்லா ஊக்குவிக்கிறதுனால நாங்கள் chennai பெருநகர காவல்துறைக்கு வந்து அதிக பெருமைகளையும் பாராட்டுகளையும் வாங்கி தருவோம்.
சென்சிட்டிவான கொலை வழக்கென்றாலும் சரி, கொள்ளை வழக்கென்றாலும் சரி, எந்த விதமான சவாலையும் எதிர்கொண்டு சிறப்பான புலனாய்வு மேற்கொண்டு வழக்கை தீர்ப்பதிலும் வீர மங்கைகளாக விளங்குகின்றனர் நம்முடைய chennai பெருநகர காவல்துறை பெண் ஆய்வாளர்கள். chennai எழும்பூரில் காவல்துறைக்கென்று தனித்துவமான மியூசியம் ஒன்று இயங்கி வருவதும் அது பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றிருப்பதும் அனைவரும் அறிந்ததே. புகழ்பெற்ற இந்த மியூசியத்தை பேணி காத்து வருவதும் காவலர்களின் புகழை பறைசாற்றுவதும் பெண் காவலர்கள்தான் என்பது மற்றும் ஒரு சிறப்பு.
ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொள்வதால் அறிவிலோங்கி இவ்வையம் தழைக்குமாம் என்ற புரட்சிக்கவி பாரதியின் வரிகளுக்கேற்ப சர்வதேச மகளிர் தினத்தை கொண்டாடுவதில் chennai பெருநகர காவல் பெருமிதம் கொள்கிறது. இத்தருணத்தில் பெண்களாகிய, அதுவும் காவல்துறை பெண்களாகிய நாம் நம்மை மட்டுமல்லாமல் இந்த சமூகத்தில் உள்ள அனைத்து பெண்களின் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்த உறுதியேற்போம். அனைவருக்கும் சர்வதேச மகளிர் தின வாழ்த்துக்கள்.
வரலாற்று சிறப்புமிக்க chennai பெருநகர காவல்துறையின் ஆணையராக இருக்கும் sandeep rai rathore IPS மகளிர் தினம் குறித்து பேசும் பொழுது முடியாது என்ற வார்த்தையே பெண் காவலர்களிடம் இல்லை என்று பெருமை பொங்க கூறினார்.
வணக்கம். சர்வதேச மகளிர் தினத்துக்கு எல்லார் மகளிர் காவலர்களுக்கு மற்ற அதிகாரிகளுக்கு என் சார்பில், என் குடும்ப சார்பில், கிரேட்டர் chennai போலீஸ் எல்லா அதிகாரிகள் சார்பில் வாழ்த்துக்கள். கிரேட்டர் chennai போலீஸில் இதுவரை நிறைய நல்ல திட்டங்கள் மகளிர் காவலர்களுக்கு ஏற்பாடு பண்ணி ஆரம்பிச்சிருக்காங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதல் அமைச்சர் எந்த மாதிரி நல திட்டங்கள் போன ஆண்டிலிருந்து இந்த ஆண்டில் ஆரம்பி, அதில் முதல் முறையாக என்னன்னா, அவங்க காலையில் 7 மணி இருந்து வரவங்க ரோல் காலுக்கு இப்போ 8 மணிக்கு மாற்றிட்டாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, சில மகளிர் காவலர்கள் அவங்க வீட்டிலிருந்து அவங்க குடும்பத்துக்கு என்ன சின்ன சின்ன வேலை செய்யணும், பசங்கள் ஸ்கூலுக்கு போகணும், அந்த மாதிரி முடிச்சுட்டு காலையில் ரோல் காலுக்கு வருவாங்க. ஸோ எந்த மாதிரி நல திட்டங்கள் நம்ம மாண்புமிகு முதலமைச்சருக்கு நம்ம chennai பெருநகர் ஜிசிபி சார்பில் மிக மிக நன்றி சொல்லிக்கிறேன். இது மேலே கடந்த ஆண்டு மாதிரி எந்த ஆண்டுல நம்ம மகளிர் காவலர்கள் இது நல்ல பொதுமக்கள் சேவையில பணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எந்த மாதிரி குற்றம் நடந்தது ரோந்து போறாங்க, மகளிர் நம்ம மகளிர் காவல் நிலையத்துக்கு வருவாங்க, அவங்களுடைய சேவையில இது மேலே அவங்க அவங்களுடைய வேலை பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த நாள், இந்த 8 மார்ச் நான் எல்லாரும் மகளிர்களுக்கு மறுபடிய வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
விண்ணில் இருக்கும் நட்சத்திரங்களை கூட எண்ணிவிடலாம். ஆனால் மகளிரின் சாதனைகளை அளவிட முடியாது என்பதே நிதர்சனம்.